என்று கூறலாம். கருவினாலு மொழியில் உள்ள சொற்களை நான்காக வகைப்படுத்தலாம். அவை Tamil சொற்கள், தமிழிலிருந்து மருவிய சொற்கள், மலையாள சொற்கள், கருவினாலு மொழியின் சிறப்பு சொற்கள் என்பனவாகும். Tamil சொற்கள். கருவினாலு மொழியில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் Tamil சொற்கள் அப்படியே பயன்படுத்தப்படுகின்றன. அப்படி பயன்படுத்தப்படும் சொற்கள் பெயர் சொற்களாகவே அமைந்துள்ளன. வினை சொற்களில் வினையடி சொற்கள் Tamil சொற்களாக இருப்பினும் மொழி சொற்கள் முற்றிலுமாக மாறியதாக காணப்படுகின்றன. பெயர் சொற்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் Tamil விளக்கு என்ற சொல் கருவினாலு மொழியிலும் விளக்கு என்றும், பலகை பலகை என்றும், தீ தீ என்றும், மரம் மரம் என்றும், கட்டில் கட்டில் என்றும், வலை வலை என்றும், தோல் தோல் என்றும் அவ்வாறே பயன்படுத்தப்படுகின்றன. தமிழிலிருந்து மருவிய சொற்கள் என்று பார்ப்போமேயானால் வினை சொற்களை இவர்கள் தமது கருவினாலு மொழியில் அதிகமாக பயன்படுத்துகின்றனர், அதாவது மருவிய சொற்களாக. இச்சொற்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது Tamil அல்லாத சொற்களாக தோன்றினும் தமிழிலிருந்து மருவியவைதான் என்பதை ஓரளவுக்கு நம்மால் விளக்க முடியும். உதாரணமாக கிழக்கு என்பதை யக்கு என்கிறார்கள். அதாவது கிழக்கு கியக்காகி கியக்கு யக்குவாக மாறியிருக்கலாம். அதுபோல் கிடக்கிறது என்பதை டப்புடு என்கிறார்கள். கிடக்கிறது கிடப்புடு டப்புடு என்று மாறியிருக்கலாம். கிடந்துறங்கவா என்பதை தாந்திராங்கவா, செய்வார்களா என்பது செவடரா, போகின்றோம் என்பது போடோ, உறக்கம் என்பது ரக்கம், கொப்பூல் என்பது புக்கு, கிழங்கு என்பது யங்கு, அவர்கள் ஐக்க, இவர்கள் ஈக்க, வந்தாகிற்று வந்தாட்டு. இது போன்ற சொற்கள் பயன்பாட்டில் மருவிய சொற்கள் என்பதில் ஐயமில்லை. இம்மாற்றங்களை சில வட்டார வழக்குகளிலும் காணலாம். குறிப்பாக சென்னை மாவட்ட வட்டார வழக்கில் இதைவிட பெருமளவில் Tamil சொற்கள் மருவி ஒலிப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மலையாள சொற்கள். மலையாளம் வழங்கும் பகுதிகளில் இரவாளர்கள் வசித்து வருவதால் இவர்களது கருவினாலு மொழியில் அதிகமான மலையாள சொற்கள் கலந்து காணப்படுகின்றன. இம்மொழி கலப்பு தமிழக காடுகளில் வாழும் இரவாளர்களின் மொழியிலும் உள்ளமை விந்தையே. இரவாளர்கள் பயன்படுத்தும் மலையாள சொற்களில் மருவி ஒலிக்கும் சொற்களும் மருவாமல் ஒலிக்கும் மலையாள சொற்களும் காணப்படுகின்றன. தமிழில் சாயந்திரம் என்ற சொல் மலையாளத்தில் வைகுநேரம் என்றும் கருவினாலில் வைநேரம் என்றும் கூறப்படுகிறது. குள்ளநரி என்பது மலையாளத்திலும் கருவினாலுவிலும் குறுக்கன் என்றே கூறுகிறார்கள். மைத்துனன் என்பது அழியன் என்றும், சகோதரன் என்பது ஆங்கள என்றும், சகோதரி என்பது பெங்கள என்றும், பார் என்பது நோக்கு என்றும், எங்கே என்பது என்ற Tamil சொல் எவிடே என்றும், எல்லாம் என்ற Tamil சொல் ஒக்கே என்று மலையாளத்திலும் ஒக்கம் என்று கருவினாலுவிலும் கூறப்படுகிறது. அதே போன்று மேற்கு என்ற திசையை படிஞாறு என்று மலையாளத்திலும் படிஞ்சிறு என்று கருவினாலுவிலும் கூறுகிறார்கள். அப்படி என்பது அங்கன என்றும் அயின என்று கருவினாலுவிலும், எப்படி என்பது மலையாளத்தில் எங்கன என்றும் எயின என்று கருவினாலுவில் கூறப்படுகிறது. அதுபோல் எப்போதும் என்ற Tamil சொல் எப்பொழும் என்று மலையாளத்திலும் எப்பொழு என்று கருவினாலுவிலும் கூறப்படுகிறது.
அடுத்ததாக கருவினாலு மொழியின் சிறப்பு சொற்கள். Tamil மலையாளம் அல்லாத கருவினாலு மொழிக்கே உரிய சிறப்பு சொற்களும் கருவினாலு மொழியில் காண கிடைக்கின்றன. இச்சொற்களின் திராவிட தொடர்பை ஆழ்ந்து ஆய்ந்தால் மட்டுமே கண்டறிய முடியும். அதற்கு சில உதாரணங்களை கூறுவதானால், தெரியாது என்று தமிழ்ச்சொல் லக்கிலே என்றும், அழுகை என்பது தாருடே என்றும், பூசணி என்பது கடிலி என்றும், பாதி என்ற சொல் கும்மினி என்றும், காளான் என்ற சொல் கும்முனு என்றும், கொசு என்பது கோண என்றும், வழுக்குத்தலை என்பதை வெங்கிலு என்றும், என்ன என்ற கேள்வி எந்துகோழி என்றும், கோபம் என்பது சலிகை என்றும் ஒரு புதிய சொற்களாக காணப்படுகின்றன. இவர்களது மொழியில் காலம் காட்டும் இடைநிலைகளை நாம் பார்ப்போமானால், மொழியின் கருத்து புலப்பாட்டில் காலம் காட்டும் சொற்களுக்கு அதிக முக்கியத்துவம் உள்ளது. கருவினாலு மொழியில் காலம் காட்டும் சொற்கள் காணப்படுகின்றன. அவற்றை பின்வருமாறு விளக்கலாம். அதாவது தமிழில் வந்தார்கள் என்ற இறந்த கால சொல் அவர்கள் வந்தரு என்கிறார்கள். அதையே அவர்கள் நிகழ்காலத்தில் வருடரு என்றும் எதிர்காலத்தில் வருவரு என்றும், செய்தார்கள் என்பது செஞ்சரு, செவடரு, செய்வரு என்றும், இருந்தார்கள் என்பது இருந்தரு, இருடரு, இருப்பரு என்றும், போனார்கள் என்பது போந்தரு, போடரு, போவரு என்றும் கூறுகிறார்கள். மூவிடை பெயர்களை பார்த்தோமானால் தமிழில் நான், நாம், நாங்கள் என்பது நா, நாம, நங்க என்றும், நீ, நீங்கள் என்பது நீ, நிங்க என்றும், அவன், அவள், அது, அவன், அவள், அவர், அது, அவை என்பது அவ, அவா, ஐக்க, அது, ஐயின என்றும் கூறுகிறார்கள். பால் இவர்களுடைய மொழியினுடைய தனித்தன்மை என்னவென்றால் பால் காட்டும் விகுதிகள் இல்லை மலையாளத்தை போன்றே. கருவினாலு மொழியிலும் மலையாள மொழியை போன்றே பால் விகுதிகள் இல்லை. மலையாளத்தில் ஞான் வന്നു, நீ வന്നു, அவன் வന്നു, அவள் வന്നു என்று எல்லா இடத்தும் ஒருமை பன்மையிலும் பால் காட்டும் விகுதியின்மை வருவதை காணலாம். கருவினாலு மொழியிலும் இது போலவே உள்ளது. இருப்பினும் ஒரு ஒருமை விகுதி பன்மை விகுதி இரண்டுக்கும் சிறு வேறுபாடு காணப்படுகிறது. தமிழில் நான் வருகிறேன் என்பது கருவினாலுவில் நா வருட, நீ வரு வருகிறாய் என்பது நீ வருட, அவன் வருகிறான் என்பது அவ வருட, அவள் வருகிறார் வருகிறாள் என்பது அவ வருட, அது வருகிறது அது வருட, அவை வருகின்றன என்பது ஐயின வருட, நாம் வருகிறோம் என்பது நாம வருடரு, அவர்கள் வருகிறார்கள் ஐக்க வருடரு, நீங்கள் வருகிறார்கள் நீங்க வருடரு, நாங்கள் வருகிறோம் நங்க வருடர். இதில் ஒருமைக்கு விகுதியாக வருட என்ற முற்றும் பன்மைக்கு விகுதியாக வருடரு என்ற முற்றும் வருகின்றன. இவ்வமைப்பிலிருந்து மாறுபட்டு அவை என்ற பன்மைக்கு ஒருமை வினைமுற்றான வருட என்று வந்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். வேற்றுமை உருபுகளை நாம் பார்ப்போமானால் கருவினாலு மொழியில் காணப்படும் வேற்றுமை உருபுகளில் மலையாள மொழியின் தாக்கம் காணப்படுகிறது. தமிழில் ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை மலையாள மொழியில் ஏ உருவாக மாறுகிறது. அவனை என்பது அவர்கள் அவனே என்கிறார்கள். அதே போல் கருவினாலுவிலும் அவனே, என்னே, உன்னே, ஐனே என்று கூறுகிறார்கள். கூ உருபு அப்படியே உச்சரிக்கப்படுகிறது, நினக்கு, அவாக்கு, எனக்கு என்று. என்னுடைய என்னும் பொருளில் வரும் அது என்னும் உருபு மலையாளத்தில் டே என்னும் உருபாக மாறுகிறது. கருவினாலுவிலும் இது போலவே பயன்படுத்தப்படுகிறது. தமிழில் எனது என்பது கருவினாவில் எண்டே, நினது நிண்டே, உங்களது நிங்கண்டே, எங்களது நங்கண்டே. இவை அல்லாமல் ஆள் உருபையும் அதேபோல் பயன்படுத்துகிறார்கள், என்னால், உன்னால் <clears throat> என்பன் என்று. சில தனி தனித்தன்மைகள் என்று பார்ப்போமானால், தமிழில் பா என்ற ஒலி வரும் சொற்கள் கன்னடத்தில் ஹா என்ற ஒலியாக மாறி ஒலிப்பது போல் தமிழில் ழா வரும் ஒலி வரும் இடங்களில் கருவினாலு மொழியில் கா என்னும் மொழியை பயன்படுத்துகிறார்கள். உதாரணமாக சொல்வதானால் கழுத்து என்பது கருவினாலு மொழியில் ககுத்து என்றும், பழம் என்பது பகம் என்றும், கோழி என்பது கோகி என்றும், கீழே என்பது கீகே என்றும், கொழுந்தியா என்பது கொகுந்தியா என்றும், பழுப்பு பகுப்பு என்றும், கழுதை ககுதே என்றும், வாழை வாகே, எழுப்பு எகுப்பு என்றும் கூறுகிறார்கள். மே இவர்களுடைய தனித்தன்மை இன்னும் ஒன்று கூறுவதானால் மிக அருமையான Tamil சொற்களை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். கூறாங்கூட்டி, அதாவது விளக்கமாற இவர்கள் கூரையின் அகம் கூட்டி என்பதை சுருக்கி கூறாங்கூட்டி என்கின்றனர்கள். இந்த கருவினாலு மொழி நிறைய தனித்தன்மைகள் கொண்டிருந்தாலும் இன்றைய நிலை பார்க்குமானால் மிக வேதனையாக இருக்கிறது. இத்தனை சிறப்புகள் கொண்ட கருவினாலு மொழி இன்று மறைந்து கொண்டிருக்கிறது அல்லது மறைந்து விட்டது என்றே கூறலாம். இவர்களின் இளைய தர தலைமுறையினர் கருவினாலுவில் பேசுவதை கேவலமாக நினைத்து ஒதுக்குகிறார்கள். ஆங்காங்கே சில முதியவர்கள் மட்டுமே கருவினாலுவில் பேசுவதால் இம்மொழியின் எதிர்காலம் கேள்விக்குறியாக அமைகிறது. இரவால பழங்குடிகள் பேசும் கருவினாலு மொழி ஏராளமான Tamil சொற்களையும் Tamil பாடல்களையும் கொண்டிருப்பினும் மலையாள மொழியின் இலக்கணத்தோடு சில ஒற்றுமைகளை கொண்டு திகழ்கிறது. பால் காட்டும் விகுதிகள் போன்றவற்றை வைத்து பார்க்கும் போது Tamil, கருவினாலு, மலையாளம் என்ற படிநிலையில் இம்மொழி இருப்பதாக தோன்றுகிறது. இரவால படங் இரவால பழங்குடிகளுக்கு அவர்களது கருவினாலு மொழியின் மறைவை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் ஒரு மொழியை காப்பாற்றலாம். கேள்விகள் இருப்பின் கேளுங்க. எல்லாரும் பசியோடு இருப்பீங்க. நாங்க
அந்த இரவாளர் இனத்தின் கருவினால் மொழி என்பது பொதுவாகவே ஒரு மொழி, Tamil மொழியின் மறு சொற்கள் தான் அதிகமாக இருக்கின்றது.
இருக்குதுங்க.
இப்போது பார்த்தோம்னா நம்ம அந்த மலையாள மொழியை பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையும் மூக்கினால் ஒலிக்கக்கூடிய ஒரு மொழியாகவும், நம்முடைய Tamil மொழி சொற்கள் பார்த்தோம்னா வாயினால் ஒலிக்கக்கூடிய சொற்ப மார்பன் பொனட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் வந்து இந்த மூக்கு அசைவில் வந்து நோ நோ அப்படின்னு.
ஆமாங்க, மூக்கின சாயல் நிறைய இருக்கு.
அப்புறம் சில இதெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்க அவட அப்படி.